Hello friends, welcome back to my YouTube channel. இன்று மே 22, 2025ஆம் ஆண்டு இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். நேற்றைக்கு நைட்டு கொடுத்த ஸ்டேட்டஸ் அப்டேட் படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கான தங்கம் விலை பெரிய மூவ்மெண்ட் இருக்காதுன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் மார்னிங்கில் இப்போ ஸ்டேட்டஸ் மாறி இருக்குது. ஸோ இப்போ காலையில் ஸ்டேட்டஸ் படி 8 o'clock status படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கான தங்கம் விலை ஒரு சிறு ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்றுக்கு 220 ரூபாய் ஏறிச்சு ஒரு கிராமுக்கு. அந்த அளவுக்கு ஏறாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒரு 30 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் தான். மார்க்கெட் ஃபிக்ஸ் ஆகி இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் கிட்டே இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இனி நாளை மே 23, 2025ஆம் ஆண்டு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு இன்றைக்கி நைட்டு வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் கோல்டு டாப்பிக்கில் டே பை டே ஒவ்வொரு நாளைக்கு உண்டான ஸ்டேட்டஸை நான் நைட்டும் அடுத்த நாள் மார்னிங்கும் அப்டேட் பண்ணுவேன். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.